இருவர் மயலோ என துவங்கும் Thiurthani Thirupugazh. இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ. தேவசேனி வள்ளியம்மை மீது கொண்ட ஆசையோ, வேறு உனது திருக்கோயிலில் நடக்கும் ஆரவாரங்களோ, வேறு என்ன என்ன நிகழ்ச்சிகளோ, என்ன காரணமோ அடியனுக்கு தெரியாது. அணுகாத இருடி அயன் மால் அமரர் அடியார் இறையும் ஒலிதான் இவை கேளா. உன்னை அணுக முடியாத முனிவர்கள், பிரம்மன், மால், தேவர்கள், அடியார்கள் இவ்வளவு பேரும் முறையிட்டு அலறும் ஒலிகள் உனது செவியில் விழவில்லை. அங்ஙனம் இருக்க ஒருவன் அடியேன் அலறும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ? நான் ஒருவன் அடியேன் தன்னந்தனியாக இங்கு முறையிட்டு அலறும் மொழிகள் யாரேனும் ஒருவர் அன்புடன் உன்னிடம் வந்து தெரிவிப்பார்களோ? அறியேன் நான். உனது பதத்தூள் புவனகிரிதான். உனது விஸ்வரூபத்திலே உள்ள உனது திருவடி தூசானது பூமியிலே உள்ள மலைகளாகும். அத்தகைய பெரியோனே, உனது கிருபாகரம் ஏதோ, உன்னுடைய கிருபாகரம் திருவருள் தன்மை எத்தகையதோ அறியேன். பரம குருவாய் அணுவில் அசைவாய், மேலான குருமூர்த்தியாக அணுவிலும் அசைவு காட்டுபவனாக, பவனம் முதலாகிய வாயு முதலான பூத படையும் உடையாய், ஐம்பூதங்களாம் படையையும் சேனைகளையும் அல்லது ஆயுதங்களையும் உடையவனே, சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா, சகல உருவாயும் பழமையாக உள்ள உருவாயும் பழமை முதல் புதுமை உள்ள சகல வடிவமாகவும் ஆக அமைந்த வேலவனே, அறியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள்மேல் விடுவோனே. திருமாலும் பிரம்மனும் அபயம் என்று உன்னிடம் ஓலமிட வேலாயுதத்தை இருள் வடிவம் எடுத்த அசுரன் சூரன் மீது செலுத்தியவனே, அடிமை கொடு நோய் பொடிகள் படவே, அடிமை அடியேன் பட்ட பொல்லாத நோய் தூளாகுமாறு அருளி அருணகிரிவாழ் பெருமாளே, திரு அண்ணாமலையில் வாழ்கின்ற பெருமாளே, உனது திருவருள் தன்மை எத்தகையதோ அறியேன்.
இருவர் மயலோ அமளி விதமோ எனென செயலோ அணுகாத இருடியன் மாலமரடியார் இறையும் ஒலிதான் இவை கேளாது.
ஒருவன் அடியே நலரு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தோள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலாம். அறியும் அயனோடபயம் எனவே அயிலே இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.